Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான மேஜிக் மேக்கர் சீசன் 1 எபிசோட் 9 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்பவும் சொல்கிற அதே டைலாக் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் என்னால் டெய்லியோ சேர்ஃபுல்லாக வீடியோஸ் போட முடியும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மேஜிக் மேக்கர் சீசன் 1 எபிசோட் 9. இப்போ நம்ம ஹீரோவோட சிஸ்டர் இன்னும் உடம்பு சரியில்லாம தான் இருக்கா. கிராஸ்டோட இடத்துலயே இவங்க தங்கிட்டாங்க. அப்பப்போ ரோஸும் இவங்களை பார்க்கறதுக்கு வந்துட்டு இருக்கா. ஷியான் அந்த சிக்னஸ் ரிசர்ச்சில் நானும் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு ரோஸ் கேட்கவும், பட் எல்லா நேரமும் உன்னால ஹிஸ்டீரியாவுக்கு டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்க முடியாது, உன் கிராண்ட்பா வேலையை நீ பார்த்துக்கோ அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். என் ஃப்ரெண்டு உடம்பு சரியில்லாம இருக்கா, பட் அவளுக்கு ஹெல்ப் பண்ண என்னால் எதுவும் பண்ண முடியலன்னு ரோஸ் வருத்தப்படுறா. நீ ஆல்ரெடியே எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ டாக்டர் கோல் வந்துட்டு நம்ம ஹீரோவை எந்த இடத்துக்கோ கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். எங்க போறோம் நம்ம ஹீரோ கேட்கறான். என்ன ஃபாலோ பண்ண அப்படின்னு மட்டும் கோல் நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போறான். சில பேஷண்ட்ஸ்க்கு லைட்டான லெத்தார்ஜி சிக்னஸ் தான் இருக்கு. அவங்க கையை காலெல்லாம் லைட் லைட்டாக அசையுது. டாக்டர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு நம்ம ஹீரோ அந்த பேஷண்ட்டை டச் பண்ணி அவனோட மேஜிக்கா அவங்க உடம்புல செலுத்துறான். கோல் கிட்ட இதை பத்தி நம்ம ஹீரோ முன்னாடியே சொல்லியிருப்பான். கம்மியாக தான் மேஜிக்கை செலுத்துவேன், கவலைப்படாத அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அவங்க பாடிக்கும் எதுவும் ஆகாது, லைட் ஹீட்டை தான் அது ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஹியூமன்ஸை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்தா தான் நமக்கு ஏதாச்சும் ப்ராசஸ் நடக்கும் நம்ம ஹீரோ சொல்லியிருப்பான். நம்ம ஹீரோ மேஜிக்கை அப்ளை பண்ண அப்புறமா அவன் வாயும் கையும் லைட்டாக அசையுது. சரி இன்னும் கொஞ்ச நாள் அவனை மானிட்டர் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஸோ அப்போ மேஜிக் என்ன இருக்குங்கிறத நீயே ஒத்துக்கிறியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், அப்படின்னு இல்லை அப்படின்னு கோல் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கான். இன்னொரு அசிஸ்டன்ட் வந்து நீ யாரை நம்ம ஹீரோட்ட கேட்கவும், நான் தான் மேஜிக்குன்னு நம்ம ஹீரோ சொல்ல வரதுக்குள்ள மேஜிக்கை பற்றி எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காத, டாக்டர்ஸ்லாம் மனக்கிட்டு இந்த லெத்தார்ஜி சிக்னஸை படிச்சுட்டு இருக்காங்க, உன்னோட மேஜிக்கை பற்றி அவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா நீ பேர் வாங்க கூடாதுங்கிறதுக்காகவே நம்ம ரிசர்ச்சை தடுக்க சில பேர் ட்ரை பண்ணுவாங்க, ஸோ கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொல்லி கோல் சொல்லவும், பரவாயில்லையே ஈவன் உனக்கு என்ன பிடிக்காதுனால என் மேலே அக்கறையாக எவ்வளோ தூரத்துக்கு சொல்லி கொடுக்குறியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். ஒன்னையெல்லாம் எனக்கு பிடிக்கணும் இல்லை, என் பேஷன்ஸ்க்காக தான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கோலும் சமாளிக்கிறான். இப்போ நம்ம ஹீரோ கூட வேலை பார்க்க ஆரம்பிச்சிட அப்புறமா கோலுக்கு நம்ம ஹீரோ மேலே நம்பிக்கை வந்துருச்சு. நம்ம ஹீரோ அவனோட சிஸ்டர் மேலேயோ கொஞ்சோண்டு மேஜிக் எனர்ஜியை செலுத்தி பார்க்குறான். மான்ஸ்டர்ஸ் மேலெல்லாம் ரா மேஜிக் எனர்ஜியை செலுத்தும் போது அவங்க கையே கருகி போயிடும்.
சிஸ்டராலையும்
ரியாக்ட் பண்ண முடியாதுங்கிறதுனால அவளுக்கு இது வலிக்கா இல்லையான்னு கூட நம்ம ஹீரோக்கு தெரியாது. இப்போ சில கோபால்ஸை ஹன் பண்ணுறாங்க. எனர்ஜி 10%, 20%, 30% நம்ம ஹீரோ இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகிறான். 50% கிட்ட வரவும் அந்த கோபால்ட்டோட கை வந்துட்டு டோட்டலாக கருகி போயிருது. ஸோ அப்போ 50 தான் லிமிட்ல நம்ம ஹீரோ பார்க்குறான். நீ மேஜிக்கை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது மான்ஸ்டர்ஸாக இருக்கிறதுனால தான் அதுங்க பியூரிஃபை ஆகுதுல்ல அப்படின்னு கேட்கவும், அப்போ ஹியூமன்ஸ்க்கு டிஃப்ரெண்ட்டாக தானே ரியாக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க யோசிக்கிறாங்க. மற்ற எல்லாத்தையும் நான் கொன்றவா அப்படின்னு சொல்லி ரஃபினா கேட்கவும் தாராளமாக நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்போ அவன் வரும்போது கால் தடுக்கி கீழே விழுந்துட்டு இங்கே கோபால் ட்ராப் இருக்குன்னு சொல்லவும் அது இல்லையே நம்ம ஹீரோ சொல்கிறான்.
மிஸ்
சீரியஸாக அந்த ட்ராப் மறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு அவ சமாளிக்கிறா.
ஸோ இப்போ
ஹியூமன்ஸ் மேலே எக்ஸ்பெரிமெண்ட் அதை பண்ணி பார்க்கணும்.
மேஜிக்
மேஜிக் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் மேலே தான் அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். பட் என்ன பண்ணா நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். மான்ஸ்டரா இல்லாம ரோஸ் கிட்ட இருந்த அந்த ஃபிஷ்ஷை எடுத்துட்டு வர சொல்லியிருக்கான். அந்த ஃபிஷ் மேலே நம்ம ஹீரோ ஈவன் 100% மேஜிக்கை செலுத்துறான். பட் அப்பவுமே அதுங்களுக்கு எதுவும் ஆகல. என்னோட ஃபுல் கெப்பாசிட்டி மேஜிக்கையும் நான் செலுத்திட்டேன், அப்படி இருந்தும் இதுங்களுக்கு எதுவும் ஆகலையே, நான் மான்ஸ்டர் மட்டும் தான் கருகி போகுமா, ஹியூமன்ஸ்க்கு எதுவும் ஆகாதா ரோஸை நம்ம ஹீரோ பார்த்துட்டு இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லவோ ரோஸும் புரிஞ்சுக்கிறா.
அப்படி அப்படின்னு
உனக்கு ஹியூமன் டெஸ்ட் சப்ஜெக்ட்ஸ் தேவை அப்படிதானே அப்படின்னு கேட்கவும் ஆமா நம்ம ஹீரோ சொல்றான். நான் உனக்கு ஹெல்ப் பண்ண தயாரா இருக்கேன், மரியை காப்பாற்றணும்னு எனக்கும் ஆசை தான் ரோஸ் சொல்றா. ரொம்பவும் thanks அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இப்போ ரோஸ் மேல எக்ஸ்பெரிமெண்ட் பண்றான். இதுல லைட்டா வலிச்சுது அப்படின்னா கூட சொல்லிடு, ஏன்னா அதுதான் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் மெயின் பாயிண்டே. அன்கான்சியஸா இருக்கிற யாராலையும் அதை சொல்ல முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோவும் இப்போ அவகிட்ட கொஞ்சம் கொஞ்சமா மேஜிக்கை செலுத்துறான். லைட்டா ஹார்ட்டா இருக்கு, பட் அது எனக்கு வலியை தரல அப்படின்னு வா சொல்றா. மொத்த பாடியும் கொஞ்சம் வாமா இருக்கு, பட் எனக்கு வலி இல்லை அப்படின்னு வா சொல்றா. கோபால்ட்டுக்கு நடந்த மாதிரி இவா கையும் ஏதாச்சும் ஆயிரமா நம்ம ஹீரோ பயந்து விடவும் கண்டினியூ பண்ணுன்னு வா சொல்லவும் 50%க்கு மேலேயும் நம்ம ஹீரோ போறான். நம்ம ஹீரோ அவனோட மேக்ஸிமம் எனர்ஜியை கொடுத்துமே ரோஸோட கைக்கு எதுவும் ஆகல. கொஞ்சம் செகண்ட்ஸ்க்கு தான் நீ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்க, ரொம்ப நேரம் கொடுத்தா பாதிப்பு ஏற்படுமோன்னு ரோஸ் கேட்கறா. அப்போ ஒரு 10 மினிட்ஸ்க்கு ட்ரை பண்ணி பார்ப்போம் நம்ம ஹீரோ சொல்றான். ஓகே, சின்னதா ஏதாச்சும் சேஞ்சஸ் எனக்கு தெரிஞ்சாலும் நான் உடனே சொல்றேன் அப்படின்னு ரோஸும் சொல்றா. உன் ஹெல்ப்புக்கு ரொம்ப thanks நம்ம ஹீரோ சொல்லும் போது இவங்க க்ளோஸா இருக்காங்களேன்னு வெக்கப்படுறாங்க. ஒரு பக்கம் லெத்தார்ஜி சிக்னஸ் போயிட்டு இருக்குன்னா இன்னொரு பக்கம் வில்லேஜ்ல அந்த இன்விசிபிள் மான்ஸ்டர் அட்டாக் பண்ணி இருந்திருக்கு. ஸோ அந்த டவுனோட லார்ட் வந்துட்டு இந்த லைட்னிங் லேம்பை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால சோல்ஜர்ஸ் எல்லாம் அதை வாங்கி வச்சிருக்காங்க. லைட் மான்ஸ்டர் அட்டாக் பண்ணுவான்னு தெரியலையே அப்படின்னு கோல் சொல்றான். கோல் ஷியான் உனக்கு டேரக்டாவே அவன் மேஜிக்கு காமிச்சிருக்கான், இன்னுமா நீ அந்த மான்ஸ்டர் நம்ப மாட்டேங்கிற, ஒழுங்கா அதை நம்பு, நம்ம லார்ட் அதை இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி ரஃபீனா அவனை திட்டுறா. ஓகே ஓகே நான் அதை நம்புறேன் அப்படின்னு கோல் சொல்றான். பிரிஜிட் மத்த ஊர்ல எல்லாம் மான்ஸ்டர்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம ஹீரோ கேட்கறான். பெருசா எந்த சேஞ்சஸும் இல்ல அப்படின்னு வா சொல்றா. அப்ப நம்ம வில்லேஜ்ல மட்டும் ஏன் இது இப்படி நடக்கணும் நம்ம ஹீரோ யோசிக்கும் போது மேபி லெக்ரேயோட வார்ஸ் இந்த இடத்துல நடந்ததுனாலயோ அப்படின்னு சொல்லி அவ யோசிக்கிறா. அது என்ன அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். 1000 வருஷத்துக்கு முன்னாடி டீமன்ஸ் அண்ட் ஹியூமன்ஸ்க்கு நடந்த வார் அது. லெக்ரங்கிறது என்னதுன்னு எக்ஸாக்டா தெரியல, பட் மேபி ஒரு கம்யூனிட்டியா இல்ல ஒரு நேஷனா கூட இருக்கலாம். அவங்க தான் ஹியூமன்ஸ் வின் பண்ண காரணம் அப்படின்னு வா சொல்றா. லெத்தார்ஜி சிக்னஸை பத்தின ரிப்போர்ட்டை வந்துட்டு அந்த லாடு எழுதி வச்சிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோவும் வந்துட்டு அவனோட மேஜிக்கை நிறைய செலுத்துறான். சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் அவங்க மேல வருதே தவிர்த்து அதிகமா எதுவும் ஆகல. நம்ம ஹீரோ அதிகமான எனர்ஜியை ரோஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அப்புறமா அவளுக்கே லெத்தார்ஜி சிக்னஸ் வர்ற மாதிரி இருக்கு. 200 நாளுக்கு மேல கடந்து போயிடுச்சு. பட் அந்த இன்வென்சிபிள் மான்ஸ்டர் எதுவும் வந்து அட்டாக் பண்ணல. அதிகமா நம்ம ஹீரோ மேஜிக்கை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அப்புறம் இப்போ நம்ம ஹீரோவோ டயர்டாக ஆரம்பிச்சிட்டான். ஒரு வருஷம் ஆயிடுச்சு, எந்த ப்ராக்ரஸும் இல்லை. 2 வருஷம் ஆயிடுச்சு, அப்பவும் எந்த ப்ராக்ரஸும் இல்லை. ஷியானோட பிரில்லியன்ட் லினியேஜை தான் நாங்கள் நம்பி இருக்கோம், ஏன்னா அவன்கிட்ட இருக்கிறது லெக்ரேவோட ரத்தம் அப்படின்னு சொல்லி அந்த லார்ட் வந்து நோட்ஸ்ல எழுதி வைக்கிறாரு. ஸோ 2 வருஷம் ஆயிடுச்சு, அந்த இன்விசிபிள் மான்ஸ்டர் இவங்களை வந்து அதுக்கப்புறம் அட்டாக் பண்ணல. லெத்தார்ஜி சிக்னஸும் யாருக்கும் சரியாகல. டாக்டர் ஷியான் ரொம்ப thanks, உங்களால தான் என் ஹஸ்பண்ட் இப்போ கொஞ்சமா ஸ்மைல் பண்றாரு அப்படின்னு பேஷண்ட்ஸ்ட்ட வர சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் வச்சு அவங்க ஃபேமிலி ஹாப்பி ஆயிக்கிறாங்க. ஷியான் நீயும் கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நீ எல்லா வேலையும் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கோல் வந்து சொல்றான். என் மேல அக்கறப்பட்டதுக்கு thanks நம்ம ஹீரோ சொல்றான். ரஃபீனா பிரிட்ஜெட் நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்திருக்காங்க. ரோஸுமே இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டா. தொந்தரவுக்கு சாரி, பட் எல்லாரும் நீங்க என் வீட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னு கிராஸ்ட் வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கான். மரி இல்லையே அப்படின்னு நம்ம ஹீரோ வருத்தப்படுறான். ஷியான் நீ ஏன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க கூடாது, டெய்லி எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்லிட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்க, உனக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது, ஸோ ரெஸ்ட் எடே அப்படின்னு சொல்லி அவன் ஃபேமிலி மொத்தமும் சொல்றாங்க. ஈவன் கோலும் இதையே தான் சொன்னா நம்ம ஹீரோ சொல்றான். நீ ஆல்ரெடியே நிறைய பண்ணிட்ட, இதுக்கு மேலேயே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாத அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நாங்க ஹெல்ப்லெஸ்ஸா இருக்கோம், உன்னால மட்டும் தான் ஏதாச்சும் பண்ண முடியும், பட் உன்னையே நம்பி இருந்து உன்கிட்ட அதிக ப்ரெஷரை கொடுக்குறோம்லன்னு சொல்லவும் நான் இதை அப்படி எடுத்துக்கலாம் நம்ம ஹீரோ சொல்றான். பரவாயில்ல, மனசுல இருக்கிறத ஓப்பனா சொல்லுன்னு சொல்லவும் நான் உண்மையா தான் சொல்றேன், எனக்கு இது ஒரு பெரிய கஷ்டமாவே இல்லை, மேஜிக்குன்னு ஒன்று இருக்கிறது யாருக்குமே தெரியாது, யாரும் என்ன நம்ப கூட இல்லை. அப்படி இருந்த மேஜிக்கையே நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சேன். இந்த லெத்தார்ஜி சிக்னஸும் அதே மாதிரி தான், ஈஸியில் விட்டு கொடுக்க மாட்டேன். என் சிஸ்டரை நான் கண்டிப்பாக சரி பண்ணுவேன், ஈவன் என் லைஃப் டைமே ஃபுல்லாக அதுக்கு ஆனாலும் சரி நம்ம ஹீரோ சொல்கிறான். ஷியான் ஒன்று நினச்சா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க.
அவன்
சிஸ்டர் கூட இருக்கும்போது பார்த்தா திடீர்னு திரும்பவும் வானத்தில் அந்த ரெட் கலர் லைட் வருது. 2 வருஷத்துக்கு முன்னாடி இது வந்த அப்புறம் தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. டியூக் பாஃபல்ட்ட இதை சொல்கிறேன், என் சிஸ்டர் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கிளம்புறான்.
இந்த
நைட் மனஸ் வந்தாலே பிரச்சனை. நம்ம ஹீரோ பார்த்தா நிறைய பிராட்ஸ் இந்த ஊரை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. இந்த பிராட்ஸ் அப்படிங்கிற அந்த மான்ஸ்டர்ஸ் நம்ம ஹீரோவோட கண்ணுக்கு மட்டும் இல்லை, மேஜிக் இருக்கிற எல்லாரோட கண்ணுக்கும் தெரியும். பட் மேஜிக் இருக்கிற எல்லாருமே இந்த லெத்தார்ஜி சிக்னஸ்ல அஃபெக்ட் ஆயிட்டாங்கிறதுனால ஆர்டினரி பீப்புள் மட்டும்தான் இப்போ இருக்காங்க. ஆர்மி ஆஃப் பிராட்ஸ் வந்துட்டு இருக்கு. எப்படி அதை தடுக்க போறாங்க, என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.